எனக்கு திராவிட இயக்கத்தை வந்து ரொம்ப வந்து அளவுக்கு அதிகமாக வந்து எனக்கு வந்து மேடைகளில் பேசுவதன் வழியாக கற்பித்தவரில் சீமான் முக்கியமானவர். இன்னைக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் அவர் கேட்கிறாரோ அதற்கான பதில்களை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார். சிவசேனாவினுடைய ரோல் மாடலை முன்வைத்துதான் நாம் தமிழர் கட்சியை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே பாஜகவால் வேர் பதிக்க முடியவில்லை, கால் பதிக்க முடியவில்லை. எனவே அதை உருவாக்குவதற்கு பாதை போட்டு தருவதற்கு இது போன்ற அரசியலை, ஒரு பிளவுவாத அரசியலை உருவாக்குவதன் வழியாக சீமான் முயற்சி செய்யட்டுமே. ஏனால் பாஜகவிற்கு அடியாள் வேலை பார்ப்பதற்கு ஒரு கூலிப்படை தலைவனாக சீமான் செயல்படுறார். ஐம்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்து போன ஒருவரை குறித்து இன்றைக்கு ஒருவர் பேசுகிறார்னா இது எந்த இந்த மாடல் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பாருங்க. மோடி என்ன செய்வார்னா, அவர் பிரதமராக இருக்கிற மோடி ராகுல் காந்திக்கு எதிராக பேச மாட்டாரு, சோனியா காந்திக்கு எதிராக பேச மாட்டாரு, நேருக்கு எதிராக தான் பேசுவார். இனிமேல் பெரியார் வழியில நான் போக மாட்டேன் என்று சொன்ன சீமான் இனி ஆயுத போராட்டத்தை கையிலே எடுத்து தனித்தமிழ்நாடு பெற்றுத் தருவதற்கான போராட்டத்தை தம்பிகள் மூலமாக அவர் உருவாக்கி விட்டார். வெடிகுண்டை வீசுவதற்கு அவர் தயாராகி விட்டார்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராரு. குறிப்பா திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாரு. இப்போ தேர்தல் பிரச்சாரத்துல மேடையில பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இருக்கிறதே எவன் வீக்கோ அவனை அடிச்சிருச்சு, நூறுத்துல மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர் கூட்டத்தை அடிச்சு அடிச்சு அவனை எழுந்துக்கவே விடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால முப்பது சதவீதம் இருந்த இந்த திராவிட கூட்டம் ரொம்ப சேஃப் ஆயிடுச்சு, இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி மூன்று சதவீதம் அந்த பார்ப்பனர்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும் அப்படின்ற இடத்துக்கு அதை நகர்த்துறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட இயக்கம் குறித்த சிந்தனையை எனக்குள்ள விதைத்ததே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். நான் சீமானிடமிருந்து தான், ஆமாம், என்னுடைய வந்து என்னுடைய அரசியலுடைய தொடக்க நிலையில் வந்து எனக்கு வந்து எனக்கு திராவிட இயக்கத்தை வந்து ரொம்ப வந்து அளவுக்கு அதிகமாக வந்து எனக்கு வந்து மேடைகளில் பேசுவதன் வழியாக கற்பித்தவரில் சீமான் முக்கியமானவர்.
உங்களுக்கு ஆசனா?
இன்னைக்கு என்னென்ன கேள்வியெல்லாம் அவர் கேட்கிறாரோ அதற்கான பதில்களை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார்.
ஓ,
எல்லாருமே கேள்வியை முன்னாடி கேட்பான், பதிலை பின்னாடி சொல்லுவான், பதிலை தேடி அலைவான், கண்டுபிடிப்பான். ஆனா தான் பதினைந்து வருடம் கழித்து பேச வேண்டிய கேள்விகளுக்கு முன்பே பதில் சொன்ன ஒரு தலைவன் வந்து தமிழ்நாட்டில் இல்ல, உலகத்திலே கிடையாது சீமானை தவிர. அவர் இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறாரோ, தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லிட்டாரு பெரியார் அப்படின்னு இன்னைக்கு பேசுறாரு இல்லையா, அதுக்கான பதில் அவரே பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இப்போ ஒரு கூட்டத்துல காணொலி இருக்கு, நான் வேணா உங்களுக்கு தர்றேன். அவர் சொல்றாரு, பழமைவாதத்தை பேசி பக்தியை பேசி இந்த மக்களை பூரா முட்டாளாக்கிட்டீங்களடா, அப்ப காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லாம என்னடா செய்யறது, அறிவியல் பூர்வம் அந்த மக்களை வளர்த்து எடுக்கலையேங்கிற ஆதங்கத்துல தான் தந்தை பெரியார் பேசினாரு அப்படின்னு அவரே சொல்றாரு.
இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது இந்த வடிவேலோட நகைச்சுவை ஒன்று இருக்கு. காலையில எந்திரிச்ச உடனே எல்லாத்தையுமே வந்து தாய் தகப்பன் காலில் எல்லாம் விழுந்து கும்பிட்டுட்டு ரொம்ப பக்தியா போயிட்டு சாயங்காலம் ஃபுல்லா சரக்கு ஏற்றிட்டு வந்து அதே ஆளை வெளுக்கிறது இருக்குல்ல, பெத்த தாயிடா அடிக்காதடா சொல்லும் போது வெளுக்கிறது இருக்குல்ல, அந்த ஜோக்கை நீங்க பார்த்தீங்கன்னா பெரியார் குறித்து அவர் என்ன விமர்சனம் வைக்கிறார் என்பதற்கான விஷயம் தெரியும் நமக்கு.
ஓ, அது வேற வாய், இது நார வாயின்னு.
அதே தான், அவ்வளவுதான் சீமான். சீமானுக்கு வந்து ஒரு பெரிய கருத்தியலே கிடையாது. முதல்ல எந்த மேடையை கொடுத்தாலும் அந்த மேடையில நான் ஆக சிறந்த ஆள் என்று சொல்வதற்கான ஒரு பேச்சு போட்டி நடத்தும் போது குழந்தைகள் சில பேர் தயாராவாங்களா ஆர்வமா, அது மாதிரி ஒரு மனநிலையில அவர் இருக்கிறார். திராவிடத்தை அடிங்கிறாங்க, அடிக்கிறாரு. நீங்க ராம் ஜெத்மலானின்னு ஒரு புகழ்மிக்க வழக்கறிஞர், அவர் வந்து பேரறிவாளனுடைய மரண தண்டனைக்கு எதிராக அவர் தான் வாதாடினார். அவருக்கு கடந்த கால ஹிஸ்டரி என்னன்னா பிரேமானந்தாவுக்கும் அவர் தான் வாதாடினார். அவருக்கு தொழில் வந்து வழக்கறிஞர், அவர் சட்ட அறிஞர், எதை வேண்டுமானாலும் அவர் வாதாடுவார், அவ்வளவுதான் செய்வார் அவர்.
பணம் கொடுத்தா எங்க வேணா போகணும்.
மத்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு தனக்கு இருக்கிறது என்கிற நம்பிக்கையிலே தான் அவர் வந்து இப்படி பேசுகிறார். அப்போ அவர் வந்து ஒரு பிளவுவாத அரசியலை வந்து பாஜகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஒற்றுமை, வேறுபாடுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், ஒரு ஒற்றுமை கூட இருக்கிறது. என்னன்னா மத சிறுபான்மை மக்களை வந்து பயங்கரவாதிகளாக, தேச துரோகிகளாக, வெறுக்கத்தக்கவர்களாக, நாட்டுக்கு எதிரானவர்களாக சித்தரிப்பது என்பதன் வழியாக ஒரு பிளவு அரசியலை பாஜக செய்கிறது என்றால், அதற்கு நேர் எதிராக மொழி சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசுகிறவங்க, உருது பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க என்று தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மை மக்கள் மீது ஒரு வெறுப்பை கட்டமைத்து, எப்படி மகாராஷ்டிராவிலே வந்து சிவசேனா வந்து மராட்டியர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ம இந்த நிலம் சொந்தம் என்று சொல்வதன் வழியாக அங்கிருக்கக்கூடிய தமிழர்களை எல்லாம் அடித்து வெளியேற்றணும் என்று அவர்கள் கடந்த காலங்களிலே வந்து எப்படி ஒரு பாலிடிக்ஸ் கிரியேட் பண்ணாங்களோ, அதே போல ஒரு இனவாத அரசியலை தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு இனவாத அரசியலை உருவாக்குவதற்கு அவர் வந்து முயற்சி செய்கிறார்.
சிவசேனாவும் நாம் தமிழரும் ஒன்னா அப்படியா பார்க்கணும்.
சிவசேனாவினுடைய ரோல் மாடலை முன்வைத்துதான் நாம் தமிழர் கட்சியை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அது முழுக்க முழுக்க வந்து என்னன்னா கடந்த காலங்களிலே இந்த மாதிரியான இனவாத கோட்பாட்டை வைத்து அவர்கள் மராத்திய நிலத்திலே நடத்திய அந்த அரசியலை போல ஏன் தமிழ்நாட்டிலே நடத்தக்கூடாது என்று. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே பாஜகவால் வேறு பதிக்க முடியவில்லை, கால் பதிக்க முடியவில்லை. எனவே அதை உருவாக்குவதற்கு பாதை போட்டு தருவதற்கு இது போன்ற அரசியலை, ஒரு பிளவுவாத அரசியலை உருவாக்குவதன் வழியாக சீமான் முயற்சி செய்யட்டுமே. ஏனால் பெரியாருடைய சிலையை கூட உடைக்க முடிகிறது தமிழ்நாட்டில். ஒரு சமூக விரோதி நினைத்தால் பெரியாருடைய சிலையை வந்து அவமதிக்கிற விதமாக செருப்பு மாலை போடுவான், ஒருத்தன் சாணியை கரைச்சி ஊத்துறான், ஒருத்தன் உடைச்சு கூட போடுறான். ஆனால் பெரியார் என்கிற கருத்தியலை உடைக்க முடியல. அதுக்கு ஒரு அடியாளை தேடுறாங்க. சிலையை உடைப்பதற்கு எப்படி ஒரு சமூக விரோதியை தேடுவாங்களோ, ஒரு ரவுடியை தேடுவாங்களோ, அதே மாதிரி பெரியாரினுடைய கருத்தியலை உடைக்கிறதுக்கு ஒரு சமூக விரோதி வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த சமூக விரோத செயலை சரியாக செய்யக்கூடியவர் வந்து சீமான் மட்டும்தான். ஏனென்றால் கடந்த காலங்களில் பெரியார் இயக்க மேடைகளில் கருப்பு சட்டை போட்டு பேசின ஒருத்தரே அந்த தத்துவம் தவறானது என்று சொல்வதன் மூலமாக பிராமணர் அல்லாதவர், பார்ப்பனர் அல்லாத ஒருவர் அதை பேசுவதன் வழியாக இடைநிலை சாதிகளுக்கு மத்தியிலே பெரியார் என்கிற கருத்தியலை உடைத்து விடலாம், அந்த சித்தாந்தத்தை இல்லாமல் செய்து விடலாம். இந்த அடித்தளத்தின் வழியாகத்தான் திராவிட இயக்கம் வந்து ஒரு ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ் மண்ணிலே மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தி வருகிறது. எனவே இதை உடைக்காமல் ஒரு நாளும் வந்து நம்ம அரசியல் செய்யவே முடியாது, மதவாத அரசியல் செய்யவே முடியாது, பிளவு அரசியல் செய்யவே முடியாது, வெறுப்பு அரசியல் செய்யவே முடியாது என்கிற ஒரு காரணத்திற்காக பாஜகவிற்கு அடியாள் வேலை பார்ப்பதற்கு ஒரு கூலிப்படை தலைவனாக சீமான் செயல்படுறார்.
இல்ல, இங்க ஏன் பாஜக வருதுன்னு கேட்கிறேன். ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பெரியாரின் பாதையில தான் போனோம், இன்னைக்கு அதை படிச்ச பிறகு எங்களுக்கு வேறு ஒரு வ- வழி கிடைக்குது, வேறு ஒரு புரிதல் வருது, அதனால நாங்க பெரியாரை எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஏன் அவங்க பெரியாரை எதிர்க்கவே கூடாதுன்ற ஒரு இடத்துக்கு போகுதுல்ல அது?
அதாவது பெரியாரை படித்தவன் அது பெரியாரை எதிர்க்க மாட்டான்.
ம்.
இவங்க படிக்காதவங்கிறதான் அதுக்கு மிக முக்கியமான விஷயம். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரிய கருத்துக்களை பேசி கொண்டிருந்த சீமான் திடீர்னு வந்து போன வருடம் கூட எங்களுக்கு வழிகாட்டி என்று அவருக்கு வந்து நினைவு நாள்லாம் கொண்டாடின சீமான் திடீர்னு வந்து நான் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி தான் கட்சியில இருந்து கூட்டம் கூட்டமாக கலைஞ்சு போறாங்கன்னு தெரிஞ்ச பின்னாடி திடுதுப்புன்னு ஒரு நாள் பெரியார் சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு ஒரு கண்டுபிடிக்கிறாங்க. புத்தருக்கு வந்து போதி மரத்திலே வந்து ஞானம் பிறந்தது என்று ஒரு கதை சொல்வதை போல ஆர் எஸ் எஸ் முகாமிலே இருந்து அழைப்பு வந்ததற்கு பின்புதான் பெரியார் தவறானவர் என்பதை சீமான் கண்டுபிடிக்கிறார்.
இல்ல, எந்த இடத்துல உறுதிப்படுத்துறீங்க இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் பாஜக தான் இருக்குன்றது?
அதை உறுதிப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து இன்றைக்கு குற்றச்சாட்டை சொல்ல ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, குருமூர்த்தி தான் அவருக்கு வழிகாட்டுகிறார், கோபால்ஜி தான் அவருக்கு வழிகாட்டுகிறார், அவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே அவர்கள் எதை சொல்ல சொல்கிறார்களோ அதைத்தான் சீமான் பேசி வருகிறார் என்று அந்த நாம் தமிழர் கட்சியிலே இருந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியனை அவர் சொல்றாரு. இதை நானும் அருகில் இருந்து கடந்த காலங்களில் அவரோடு திரைத்துறையில் பணியாற்றியவன், அவரோடு பயணித்தவன் என்கிற முறையில நானும் அவருடைய தொடக்க நிலையில சில விஷயங்களை உணர்ந்திருக்கிறேன். அவரோடு அடிக்கடி அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் பேசுவாங்க. அவரோடு ஒரு இணக்கமான உறவு இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன்.
இல்ல, அப்பெல்லாம் பெரியார் மேடைகள்ல தானே இருந்தாரு. அப்பவே அவர் அர்ஜுன் சம்பத்தோட தொடர்பு.
இல்ல, அவருக்கு ஒரு மறைமுகமான ஒரு செயல் திட்டம் அப்போதே இருந்திருக்கிறது.
ம்.
அதனாலதான் அவங்க என்ன செய்வாங்கன்னா, பெரியாரை எடுத்த எடுப்பிலேயே காலி பண்ண முடியாது என்பதற்காக பெரியார் மட்டும்தான் இதை செய்தார் என்பதை நாங்கள் ஏற்க முடியாதும்பாங்க.
ம்.
அது எடுத்த முதல்லயே வந்து என்னன்னா, பெரியார் இல்லைன்னு சொன்னா அடிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சிக்கல் வந்துடும், கண்டுபிடிச்சுவாங்க நம்ம யாருன்னு அப்படிங்கிறக்காக வேண்டி புரோக்கர் வேலை கெட்டு போயிடும் அப்படிங்கிறக்காக எடுத்து அப்படியே சொல்லலை.
ம். ம். ம்.
பெரியார் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு உழைத்தார் என்று சொல்வதைத்தான் நாங்கள் ஏற்கவில்லை, பெரியாரும் உழைத்தார் என்பதை ஏற்கும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போற போக்கில் ஒரு பத்து பதினோரு ஆள் ஒரு ஒரு ஆளா சேர்த்துக்குங்கப்பா, அவர் ஏப்பா மொதல் ஆளா சேர்க்குறீங்க அப்படிங்கிற அளவுல பேச ஆரம்பிச்சாங்க.
ம். இல்ல, இப்ப அந்த கேள்வி நியாயமானதா இருக்கு கருதப்படுதுல. என்னன்னா தமிழ்நாட்டுக்கு பல தலைவர்கள் உழைத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உள்ள வருது இல்ல?
இப்போ வள்ளலார் கூட தான் வந்து மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும்னு கவிதை எழுதினாரு, சுத்த சன்மார்க்கம்லாம் நடத்தினாரு. அது மூலமாக பாஜக வந்து வள்ளலாரை பார்த்து பயப்படுகிறதா, மதவாத சக்திகள் பயப்படுகிறதா?
ஓ.
ஆனால் பெரியார் என்கிற ஒரு கருத்து தமிழ் மண்ணிலே வந்து வேரூன்றி கிடக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டின் மத கலவரத்தையே செய்ய முடியலையே.
ம்.
திருப்பரங்குன்றத்துக்கு போற வழியில ஒரு தர்கா இருக்கு, அங்கே வந்து நீ வழிபாடு செய்யக்கூடாது என்று ஒரு இந்துத்துவ கும்பல் போய் கலவரம் செய்கிற போது அங்க இருக்க பொதுமக்களே அதை ஏற்கலையே, பொதுமக்கள் அதை வெறுக்கிறானே. மதுரையில கள்ளழகரை வந்து வைகை ஆற்றில் இறங்குற போது நீர்ப்பந்தல் வைத்து மோர்பந்தல் வைத்து இஸ்லாமியர்கள் வரவேற்கிறாங்க. இந்த மண்ணிலே இருக்கிற இயல்பாக இருக்கிற மத நல்லிணக்கத்திற்கு பெரியாரினுடைய கருத்துக்கள் தான் காரணமாக இருக்கிறது. அவன் எவ்வளவுதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் ஒரு இதன் வழியாக ஒரு விரோதத்தை வளர்த்துக் கொள்வதையோ இதை அரசியலாக பார்ப்பதை, கடவுளை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிற ஒரு கட்டத்தை தமிழ்நாடு அடையாமல் இருப்பதற்கு பெரியாரின் கருத்துக்களும் அதை தொடர்ந்து பேசி வந்த திராவிட இயக்கங்களினுடைய அரசியல் கட்சிகளுக்கும் பெரும்பங்கு இருக்கிறது என்பதனால தானே பெரியார் கருத்தியலை உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்து போன ஒருவரை குறித்து இன்றைக்கு ஒருவர் பேசுகிறார்னா இது எந்த இந்த மாடல் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பாருங்க. மோடி என்ன செய்வார்னா, அவர் பிரதமராக இருக்கிற மோடி ராகுல் காந்திக்கு எதிராக பேச மாட்டாரு, சோனியா காந்திக்கு எதிராக பேச மாட்டாரு, நேருக்கு எதிராக தான் பேசுவார். ஏன் ஜவஹர்லால் நேருக்கு எதிராக பேசுறாரு? அவர் மறைந்த தலைவர், முடிந்து போன வரலாறு, அவர் சமகால தலைவரும் அல்ல இவருக்கு. அப்ப நேரு உருவாக்கிய காங்கிரஸ் என்பதுதான் இந்துத்துவவாதிகளுக்கு நீண்ட கால சவால்.
ஓகே.
விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய மாபெரும் சவால் என்னன்னா, நேரு உருவாக்கிய மதச்சார்பற்ற ஒரு அரசு தான். அதை தகர்ப்பதற்கு, குஜராத் மாடலை கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு இவ்வளவு ஒரு அரை நூற்றாண்டு போராட்டம் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த அரை நூற்றாண்டு போராட்டத்திற்கு நேரு காரணம் என்கிற காரணத்திற்கான கோபம் தான் மோடிக்கு எதிராக வந்து எப்பவுமே அவர் பேசுவார். அவரால் வீழ்த்த முடிந்தது நேருவின் காங்கிரஸை அல்ல, ராகுல் காந்தியின் காங்கிரஸை தான் தேர்தல் தோல்வி அடைய வைத்திருக்க முடிந்ததே தவிர தத்துவார்த்தமாக அவரால் வந்து அதை வீழ்த்த முடியல. அதே தான் இப்பயும் என்னென்னமோ பேசி பார்க்கிறாரு சீமானு, எதுவுமே எடுபடல.
ம்.
பெரியாரை தகர்த்தால் தான் இது முடியுங்கிற இடத்துக்கு வர்றாரு கடைசியா.
ஓகே. இப்போ பெரியாரை தொடர்ந்து சீமான் அவதூறா பேசுறது, இல்ல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்றது. இப்போ இங்க இருக்கிற திராவிட கட்சிகள், பெரியார் ஆதரவாளர்கள், பெரியாரை கொள்கை தலைவரா ஏற்றுக்கவங்க எல்லோருமே அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, போராட்டத்தை வந்து நடத்துறாங்க. ஆனா சமீபத்துல கட்சி துவங்கிய விஜய் அவர்கள் கொள்கை தலைவரா, மிக முக்கியமான தலைவரா, முதன்மை தலைவரா அறிவித்ததே பெரியாரை வந்து தவெக அறிவித்தது. ஆனா பெரியார் குறித்து பேசும்பொழுது தாவேக்கால இருந்தோ அல்லது விஜய் கிட்ட இருந்தோ எந்த விதமான எதிர்ப்பும் வரல. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை வந்து விஜய்க்கு எழுதி கொடுத்தவரை தான் கேட்க முடியும், விஜய்கிட்ட கேட்க முடியாது. பெரியார் தான் கொள்கை தலைவர்னு அவருக்கு வந்து யார் வந்து மாநாட்டுக்கு உரை எழுதி கொடுத்தாங்களோ அவர்கிட்ட தானே அதை கேட்க முடியும்.
ம்.
நீ தானே எழுதி கொடுத்தா உங்க ஆள் பேசாம அமைதியா இருக்காப்ல அப்படின்னு அவர் தான் கேட்க முடியும். டயலாக் ரைட்டர்கிட்ட தானே கேட்க முடியும். நடிகை என்னங்க செய்வார்? அவர் வாய் அசைக்கிறவருங்க. பின்னணி பாடகர் வந்து பாடுவார், கதாநாயகன் என்ன செய்வார்? வாய் அசைப்பார். வாய் அசைக்கிறவர்கிட்ட போய் கேட்கறதா, ஏன் நீ சரியா பாட மாட்டேங்கிற அப்படின்னு. அதனால அதை எழுதி கொடுத்தது வந்து ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்றாங்க.
ம்.
அதனால நான் ஜான் ஆரோக்கியசாமியை வன்மையாக கண்டிக்கிறேன். பெரியார் குறித்து இவ்வளவு சர்ச்சைகள் நடக்கிற போது அது குறித்து விஜய் வாய் திறக்காமல் இருப்பதற்கு நீங்கள் அடுத்த டயலாக்கை கொடுக்காமல் இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியை வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம். இப்படி ஒரு விளக்கத்தை நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி. சீமான் அவர்கள் தற்பொழுது ஒரு மடை மாறி இருக்காரு, அல்லது பெரியார் கிட்ட இருந்து மாறி வெளியில போனதுக்கு பாஜக தான் காரணம் அப்படின்றது உங்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய பாதை மாறி இருக்கு, நாங்க வந்து பிரபாகரனுடைய வழியில போயிட்டு இருக்கோம், அதன் அடிப்படையில தான் நான் என்கிட்ட குண்டுலாம் இருக்குன்னு பேசுறாரு. பிரபாகரன் வெர்சஸ் பெரியார் அப்படின்றத எடுத்துட்டு வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பெரியார் வாழ்ந்த காலகட்டம் என்பது வேறு, பிரபாகரன் வாழ்ந்த காலகட்டம் என்பது வேறு. பெரியார் ஒரு நாளும் கூட வந்து அவர் வந்து பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக பேசினார். பிரபாகரனுக்கும் பெரியாருக்கும் ஒரு ஒற்றுமை, அவர் சிங்கள ஆதிக்கத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்தினார். ஆனால் பிரபாகரன் நடத்தியது ஆயுத போராட்டம், பெரியார் நடத்தியது ஆயுத போராட்டம் அல்ல. ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு அறிவு சார் போராட்டத்தை அவர் நடத்தினார். இவர் அறிவாயுதம் ஏந்தினார், அவர் ஆயுதத்தையே ஏந்தினார். ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை என்பது என்னன்னா, ரெண்டு பேரும் ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள், ஆனால் அவர்கள் நடந்த பாதை என்பது வேறு. அப்ப பெரியாரின் பாதையில் நடக்கிறதுனா ஜனநாயக பாதையில் நடப்பது. பெரியார் தொடக்க காலத்தில் காந்தியவாதி, கோட்சே வந்து காந்தியை கொலை செய்த நாளிலே கூட அக்ரகாரத்தை கொளுத்த வேண்டும் என்று சொன்னவர் அல்ல பெரியார். அது ஒரு கோட்சேவின் கையில் இருக்கிற துப்பாக்கி எப்படி ஒரு கருவியோ அது போலதான் கோட்சேவும் ஆர் எஸ் எஸ் கருவி, இந்துத்துவாவின் கருவி. எனவே அதைத்தான் நம்ம வந்து அந்த அந்த கருத்தியலுக்கு எதிராகத்தான் போராட வேண்டுமே தவிர எந்த வன் செயல்களிலும் ஈடுபடக்கூடாது என்று அதற்கு காந்திய தத்துவத்தோடு கூடியவர் பெரியார். அதற்கு நேர் எதிராக கள அரசியலிலே ஆயுத போராட்டங்களிலே பல பேரை கொன்று குவிக்கக்கூடிய வாய்ப்பை போர் நடத்தியவர் பிரபாகரன். இனிமேல் பெரியார் வழியில நான் போக மாட்டேன் என்று சொன்ன சீமான் இனி ஆயுத போராட்டத்தை கையிலே எடுத்து தனித்தமிழ்நாடு பெற்றுத் தருவதற்கான போராட்டத்தை தம்பிகள் மூலமாக அவர் உருவாக்கி விட்டார். வெடிகுண்டை வீசுவதற்கு அவர் தயாராகி விட்டார். எனவே பிரபாகரன் வழியிலே ஆயுதம் ஏந்தி எப்படி வந்து ஈழத்தை அவர் அமைத்தாரோ அதுபோல தனித்தமிழ்நாட்டை வந்து சீமான் ஏற்படுத்தி தர போகிறார். ஆயுத போராட்டத்துக்கு சீமான் தயாராகிவிட்டார். மத்திய அரசாங்கத்துக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், தனித்தமிழ்நாடு கேட்கிற சீமானை நீங்கள் வந்து ஆதரிக்கிறீர்களா இல்லையா? பாஜக வந்து இதை ஆதரிக்கிறதா இல்லையா? பேரறிஞர் எச் ராஜா போன்றவர்கள் சீமானுடைய தனித்தமிழ்நாடு கோரிக்கை ஏற்கிறார்களா இல்லையா என்பதை அவர் பாஜக காரங்களா எனக்கு தெளிவுபடுத்தும்.
ஓகே, ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு ஆளுமையோடு அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். Modern Tamilnadu YouTube channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.